இன்றைக்கி நான் ஒரு புது புக்கோடு வந்திருக்கேன். அந்த புக் பேர் தான் மரியாதை ராமன் கதைகள். அந்த புக் எழுதுனவர் அவர் ஒரு வக்கீல். அதுக்கப்புறம் ஏமாத்துறாங்க. அப்போ ஒரு வீட்டில் அவர் காசிக்கு போவார். அவங்க குடும்பத்தோட. அவர் வந்து ஒரு காஸ்ட்லியான டைமண்ட் வச்சுருப்பார். நிறையா காசும் அது கூட வச்சுருப்பார். அதை அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுட்டு போகலான்னு சொல்லுவார். ஒரு பேகு கட்டி அதுக்குள்ளே அந்த பேக்கை உள்ளே போட்டு அதுக்குள்ளே நிறையா பருப்பு போட்டு வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுப்பாங்க. இந்த பருப்பை மூட்டையை நீ பாதுகாத்து வச்சுட்டு போ, இல்லைன்னா திருடங்க வந்து இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதில் காசு இருக்குன்னு அதை சொல்ல, இதில் நிறையா பருப்பு இருக்குது, பருப்பு இருந்தால் சாதம் கூட செய்ய முடியும், சாதம் ரசம் அதெல்லாம் செய்ய முடியும், அதனால இதை நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு 10 நாள் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் 5 டேஸ் தாங்க கெஸ்ட் வருவாங்க. அதுக்கு நிறையா சாப்பாடு வேணும். அதனால் அந்த இதே அவங்க ஒய்ஃப் அந்த பாட்டில் இருக்குல்ல கொட்டி வச்சிருப்பார்ல, அந்த பாட்டிலில் நிறையா சாப்பாடு வேணும்ல, போதுமான அளவுக்கு டம்ளர் வச்சு எடுத்துட்டு பார்ப்பார். அப்போ தான் அந்த பேக் பார்த்து எடுப்பார். வெயிட்டாக இருக்கும், எடுப்பாங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்ப்பார். ஒரு டைமண்ட் இருக்கும், வேறு நிறையா பணம் காசு அதெல்லாம் சுற்றி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருந்தது பணம் காசெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் இதை நீ யார்கிட்டையும் சொல்லாத, யார்கிட்டையும் சொல்லாத, இப்போ நீ பருப்பு போட்டு அவங்களுக்கு கொடு, சாப்பாடு கொடு, நான் புது பருப்பு போட்டு அந்த காசு உள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து என் காசு கொடு அப்படின்ட்டு, காசா நான் கொடுத்தேனா, நான் அவன்கிட்ட வாங்கிக்கிட்டேனா, நான் அதை கொடுக்கணுமா பருப்பு மூட்டை, என்ன போய் சொல்றீ அப்படின்னு அவர் சொல்லுவார். நீ மறாண்டியா, நான் கொடுத்தேன் உன்கிட்ட அப்படின்னு சொல்லுவார். நீ கொடுக்கலையே அப்படின்னு சொல்லுவார். அப்போ மரியாதைராமன் கிட்ட போய் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் மரியாதைராமன் வந்து அவரை கூப்பிட்டுட்டு வர சொல்லுவார். நாளைக்கு காலையில் அவர் வந்து சொல்லுவார், அதுக்குள்ளே காசு இருந்தது உண்மைதான், ஆனால் அவர் காசு வச்சிருக்கேன்ட்டு என்கிட்ட அவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுவார். அது ஒரு மிஸ்டேக் தானே. பாருங்க, இந்த பருப்பு மூட்டையில் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் காசு வச்சுருக்கீங்க, அப்போ காசு இருக்குன்னு சொல்லணும்ல. கேட்குறேன், காசு இருக்குன்னு சொல்லணும்ல. அதனால தான் மிஸ்டேக்கு இருந்தாலும் நீ அவங்கக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் கொடுத்துட்டு சொல்லுவார், இந்த புக்கோட இதோட முடிஞ்சிச்சு, thank you.